பிரதமர் மோடி ஆட்சி அமைந்தது முதல் விவசாயத்திற்கும் விவசாயிகளின் நலனுக்கும் பல திட்டங்களை வகுத்து இத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம், விவசாய கிசான் கடன் அட்டைகள், பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டுத் திட்டம், மண் வள அட்டை, விவசாய நீர்ப்பாசன திட்டம் என்று பல திட்டங்களை வகுத்து விவசாயிகளின் நலனை பேணி வருகிறது பாஜக அரசு. பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு மூன்று தவணைகளில் ஆறாயிரம் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. இதன் வாயிலாக நாடு முழுவதும் பதினொன்று புள்ளி அஞ்சு கோடி விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயிர் சேதம் மற்றும் இழப்பு ஏற்பட்ட விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது கோடி விவசாயிகள் இத்திட்டத்தில் காப்பீடு செய்துள்ளனர். கடந்த ஏழு ஆண்டுகளில் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் காப்பீடு செய்துள்ள எண்பத்தி ஓரு சதவீத விவசாயிகள் சிறு மற்றும் குறு விவசாயிகள். கடந்த எட்டு ஆண்டுகளில் அரசு தானிய கொள்முதல் விலை ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. யூரியா உற்பத்தியில் வேம்பு பூச்சி கட்டாயமாக்கப்பட்டதன் விளைவாக யூரியாவின் தேவை குறைந்ததோடு மட்டுமல்லாமல் விளைச்சல் அதிகமாகி விவசாயிகளின் வருமானமும் அதிகரித்தது. உரமானிய தொகையை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தியது மத்திய அரசு. நானோ திரவ யூரியா ஆலை நாட்டின் பல இடங்களில் தொடங்கப்பட்டது. இடைத்தரகர்களை நம்பியிருக்கும் நிலைமாறி விவசாயிகளின் வருமானம் உயர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களின் நுகர்வு திறனும் அதிகரித்துள்ளது. விவசாயத்துறையில் அரசு கொண்டு வந்த பல சீர்திருத்தங்களின் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் முன்னூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஐந்து மில்லியன் டன் உணவு தானிய பொருட்கள் உற்பத்தி செய்து வரலாற்று சாதனை புரிந்திருக்கிறது. உணவு தானிய உற்பத்தி ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணு காங்கிரஸ் கூட்டணியில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டன்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பாஜக கூட்டணியில் முன்னூற்றி இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் டன்ஸ். அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நாலு புள்ளி நான்கு லட்சம் கோடி மதிப்பு வேளாண் விளைபொருட்கள் ஏற்றுமதி செய்து சாதனை படைத்தது. விவசாய பொருட்கள் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணு காங்கிரஸ் கூட்டணியில் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு லட்சம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பாஜக கூட்டணியில் நான்கு புள்ளி நான்கு லட்சம் கோடி. கடல்சார் உணவுப் பொருட்களின் ஏற்றுமதியும் பல மடங்கு அதிகரித்துள்ளது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணு காங்கிரஸ் கூட்டணியில் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பாஜக கூட்டணியில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி. விவசாயிகளின் வாழ்வு மேம்பட பல திட்டங்களை கொடுத்த பாஜக கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா? போராடிய விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்தும் உள்ளூர் விவசாயிகளிடம் பருப்பை கொள்முதல் செய்யாமல் கனடாவிலிருந்து கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு துரோகம் செய்த திமுகவிற்கு உங்கள் ஓட்டா?